இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, பேறு பெற்றோர் வரிசையில் வாழ இன்றைய நற்செய்தி வழியாக அழைக்கும் இறைவா, பட்டினி, அழுகை, ஏழை, பாவங்கள் என சமுதாயத்தில் ஒதுக்கப்படும் நபர்களில் நானும் பல நேரங்களில் இவ்வாறாக சபிக்கப்படும் வரிசையில் தள்ளப்படும் போது இன்றைய நற்செய்தி மூலமாக பேறு பெற்றோர் என என்னையும் பார்த்து அழைக்கிறீர் என்று நினைத்து அதற்காக நன்றி செலுத்துகின்றேன். மனித இயல்பின் வழியாக நான் சிறந்த மனிதராக வாழவும் விழிப்புணர்வோடு செயல்படவும் அழைக்கும் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றேன். நான் மற்றவர்களுக்கு செய்வதை எல்லாம் உமக்கே செய்வதாக நீர் கூறியுள்ளீர். மற்றவர்களில் உம்மை கண்டு பேறு பெற்றோர்களாக வாழ எனது பகிர்தல் குணத்தை அதிகப்படுத்த மன்றாடி வேண்டுகிறேன். இறைவா, உமது திட்டத்தை நிறைவேற்ற முடியும் என்று நம்புகின்றேன். இந்த நிலையில் எப்போதும் கடந்து செல்ல இன்னும் ஆர்வத்தை கொடுக்க வேண்டுகிறேன். இறைவா, எனது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் உமது உடனிருப்பை கொடுத்து அவற்றின் வழியாக பேறு பெற்றோர்களாக வாழ வழிகாட்டி நடத்தி செல்ல வேண்டுமாய் கேட்டு ஜெபிக்கிறேன். இறைவா, உமது திருநாமத்தின் பெயரில் மன்றாடி கேட்கிறேன். ஆமேன்.